குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இந்த பதிவில் நாம் கடகராசி லக்ன நேயர்களுக்கான மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை காணலாம். நேயர்களே, நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா இருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த பதிவானது இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் நடக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், எது நல்லது எது கெட்டது, எதில் கவனமாக இருக்கணும், இந்த விஷயங்களை விரிவாக டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஸோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். சரிங்களா? சரி, நீங்கள் ரெகுலராக நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க, வீடியோஸ் மாத பலன்கள் பார்த்துட்ருக்கீங்களா இருந்தால் போன மாதம் நடந்தது இந்த மாதம் பதிவில் நீங்கள் போட்டிங்கன்னா தான் தெரியும் மற்றவங்களுக்கு. போன மாதம் சொன்னீங்க சார் எனக்கு நடந்துச்சு, இல்லை நடக்கலை, உண்மை என்னவோ அதை சொல்லலாம். அப்போது மற்ற நேயர்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும். எங்களுக்குமே எந்த விஷயங்கள் நடக்குது, ஏன் நடக்கலை, ஒருவேளை நடக்கலைன்னா ஏன் நடக்கலை, என்ன கிரக நிலைகள் அதுக்கு காரணம்னு ஆய்வு செய்கிறதுக்கு அது உபயோகமாக இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் பண்ணாமல் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி, கிரகநிலைகள் கடகராசிக்கு உங்களுடைய மூன்றாம் இடமான கன்னி ராசியில் கேது பகவானும், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மகரத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், அதில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்காங்க. எட்டாம் இடமான கும்பத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரக சேர்க்கை. ஒன்பதாம் இடமான மீனத்தில் ராகு பகவான், 11ஆம் இடம் உங்களுக்கு ரிஷபம், இந்த ரிஷபத்திற்குரிய 11ஆம் இடத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. 10ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சஞ்சரிக்கிறார் மேஷத்தில். இந்த மாதத்திற்கான கிரக நிலை இதுதான். ஸோ இப்போ பலன்கள் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதும், பூர்வ புண்ணியாதிபதி, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதும், பாக்கியாதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேந்திரம் ஏறி உக்காந்துருக்கிறதும் ரெண்டுமே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஏன்னா ரெண்டு திரிகோணாதிபதிகள் வலு பெறுவதுன்றது வந்துட்டு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க. புரிஞ்சதுங்களா? அதே போல் இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி பார்த்துட்டிங்கனாலும் மிக மிக முக்கியமான அமைப்புகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அல்லது அந்த வீடுகள் எல்லாமே நல்ல அமைப்பில் இருக்குது. ஸோ கடகத்திற்கு ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ கடகத்துக்கு ஏன்னா சனி ஓகே, அஷ்டமத்து சனியோட கடுமையெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சது. இனிமேல் புதுசாலாம் ஒன்றும் அவர் கொடுக்க போகிறதில்ல. ஸோ அது முடிஞ்சது. பாக்யாதிபதி வலுவாக இருக்கார், பூர்வ புண்ணியாதிபதி வலுவாக இருக்கார், தசம கேந்திராதிபதி வலுவாக இருக்கார்.
கொஞ்சம். ஸோ இப்படி இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுடைய லக்னங்களுக்கு நடக்குது. சரி, இப்போது துறை ரீதியாக நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொரு துறை ரீதியாக என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு. முதல்ல கல்வி. மாணவ மாணவிகள் கல்லூரி, பள்ளி மற்றும் போட்டித் தேர்வுகளுக்காக ப்ரைவேட்டாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் எல்லாருக்குமே கல்வி நிலை சிறப்பாக மேம்படும். நாளுக்குரியவர் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இன்னொரு கேந்திரத்தில் ஏறி இருப்பது மிகச்சிறப்பு. இருந்தாலும் வித்யாகாரகன் புதன் சனியோட அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும்போது எதிர்பாராத ஏதாவது ஒரு சங்கடங்கள், ஒரு லாஸ்ட் மினிட் ரிஸ்க்கு. அதாவது லாஸ்ட் மினிட் ரிஸ்க்னா பரீட்சைக்கு போகும்போது பேனா தொலைஞ்சு போகிறது, பேனா எக்ஸாமில் உட்காந்துட்டு இருக்கும்போது எழுதாமல் நிப்பு உடையிறது, ஏதாவது அதில் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் வேஸ்ட் ஆகி டென்ஷன் ஆகி அது உங்களுடைய எக்ஸாம் எழுதுகிற அந்த திறமையை கொஞ்சம் கெடுக்கிற மாதிரி அமைப்புகள் சிலருக்கு ஏற்படலாம். லாஸ்ட் மினிட் எதிர்பாராத பிரச்சனை. சிலருக்கு போகும்போது வண்டி பிரேக் டவுன் ஆகிட்டு லேட்டாக போகிறது, அதுக்கு டென்ஷன், அந்த டென்ஷனில் போய் எக்ஸாம் ஹாலுக்கு கால் மணி நேரம் லேட்டாக போயிட்டு அதுலேயே ஒழுங்காக எழுத முடியாமல் போகிறது, ஹால் டிக்கெட் தொலைஞ்சு போகிறது, அதனால் பிரச்சனை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு சின்ன சங்கடத்தினால நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய படிப்போ அல்லது போய் எழுதக்கூடிய தேர்வோ பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பெருசாக பயப்பட வேணாம். ஏன்னா திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்கிறதுனால எப்படியோ தெய்வ அருள் இருக்கும். ஸோ கடைசியாக எழுதிடலாம். ஆனால் அந்த டென்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அது உங்களை போட்டு படுத்தி எடுக்கும். ஸோ ஒரு தடவைக்கு 2 தடவை போகிற வண்டி, போய் சேர வேண்டிய டைம், போகிற அட்ரஸ், எக்ஸாம் ஹாலுக்கு போகிறது, ஹால் டிக்கெட்டு, பேனா, இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி போகும்போது நம்ம தவிர்க்கலாம் பிரச்சனைகளை, எதிர்பாராத லாஸ்ட் மினிட் சிக்கலை தவிர்த்திடலாம். புரிஞ்சுதா? சரி, இது கல்வி. ஆசிரியர்கள் மற்றும் கல்வி சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க அவர்களுக்குமே தொழில் நல்லா இருக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தில் எதிர்பாராத ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வந்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு கெட்ட பேர், ஒரு சின்ன சங்கடம், ஒரு மனஸ்தாபம், மேலதிகாரிகள் அல்லது சீனியர் டீச்சர்ஸ் கிட்ட ஒரு கெட்ட, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்திங் வரலாம். ஸோ கொஞ்சம் கவனம். குழந்தை பாக்கியம் இல்லாத கடகராசி லக்கண நேயர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி 7ல் உச்சம் பெற்றிருப்பது மிகச் சிறப்பு. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். அதுலேயும் குறிப்பாக முருகனுக்கு வேண்டிக்கிட்டு முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? சரி, அதே போல் சுக்கிரன் செவ்வாய் இணைவு பிருகு மங்கள யோகம் 7ஆம் இடத்தில் கடகராசி லக்ன நேயர்களுக்கு திருமண அமைப்புகள் பல பேருக்கு கைகூடும். பல கடகராசி லக்ன நேயர்களுக்கு திருமண அமைப்புகள் சிறப்பாக கைகூடி நல்ல விதமாக கல்யாணம் முடியும். காதல் திருமணம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு நிறைய பேத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் கடகராசியாக இருந்து உங்களுக்கு வீட்டில் ப்ரெஷர் போடுறாங்க மேரேஜ், ஆனால் நீங்கள் லவ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா சரியான டைம் வீட்டில் பேசுகிறதுக்கு பேசிடுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி ஆகி ஊயினாலும் கடைசியாக புரிஞ்சுப்பாங்க. இதை விட பெட்டர் டைம் வருமானு எனக்கு தெரியாது. ஸோ இப்போ பேசிடுங்க.
சரி சார், இப்போ பேசலாமா சார், எனக்கு பயமாக இருக்குது சார்னா ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து சொல்கிறேன். கரெக்டான டைம் தான், தசையும் நல்லா இருக்குது, புத்தியும் நல்லா இருக்குது, பண்ணுங்கன்னா பண்ணிடுங்க. இது தவிர ஸ்பெகுலேஷன் துறை, ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங், இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில், ஜோதிடம், ஆலோசனைகள், தொழில் ஆலோசனை, நிதி ஆலோசனை, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள், கன்சல்டிங் ஒர்க் பண்ணுறது, புரோக்கர் வேலை பண்ணுறது, மார்க்கெட்டிங் வேலை பண்ணுறது, இந்த மாதிரி பேச்சை வச்சு சம்பாதிக்கிறவங்க, மூளையை வச்சு சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்குங்க. கவலைப்படாதீங்க. புது ஐடியாஸ் வரும், புது முயற்சிகள் நல்லா போகும், உங்கள் ஐடியா மற்றவங்க வரவேற்பாங்க, அதுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நல்லாயிருக்கு, ஒன்றும் பயப்பட வேணாம். பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீகத்துக்கு போய் கொஞ்சம் சந்தோஷமாக சிரித்து பேசி ஓடியாடி இருக்கக்கூடிய அந்த மலரும் நினைவுகளை ரீகலெக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இப்போது அரசு துறைகளுக்கு முயற்சி செய்கிறவங்க, அரசாங்க வேலையில் ஆல்ரெடி ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, சூரிய பகவான் அஷ்டமத்தில் இந்த மாதத்தில் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பின்னாடி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. இந்த சூரியன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய காலம் மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்காது. அந்த 16, 17 தேதிக்கு பின்னாடி நீங்கள் முயற்சிகள் அரசு வேலைக்காக எக்ஸாம் எழுதுறதோ அல்லது அப்ளை பண்ணுறதோ பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணிங்க, நல்லாயிருக்கு. அரசு உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் உங்களுக்கும் அதே தான். அரசாங்கத்தில் எது சப்போர்ட்டிவாக உங்களுக்கு நடக்கணும்னாலும் ரெண்டாவது பாதி, முதல் பாதி இந்த மாதத்தில் வேண்டாம். அதே போல் வேலை வாய்ப்புகளில் கஷ்டப்பட்டுக்கிட்டு சங்கடங்களை அனுபவித்து இப்போ வேலை மாறுறதா, வேலை இதே வேலையில் இருக்கிறதா, என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி ஒரு சிக்கலான சூழலில் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு சிறப்பான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு ஏற்படும். பயப்பட வேண்டியதில்லை. வேலை கிடைக்காதவங்களுக்கு கிடைச்சிரும், வேலை போனவங்களுக்கு இன்னொரு வேலை நல்ல அமைப்பில் கிடைக்கும். அதே வேலையில் கண்டினியூ பண்ண வேண்டி வந்தாலும் பிரச்சனைகள் குறைஞ்சிரும், பயப்பட வேணாம். இதே தான் தொழில் அமைப்புகளுக்கும். சொந்த தொழிலாக இருக்கிற பட்சத்தில் அதுவும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபாதிபதி 7ல் இருக்கிறதுனால கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப்பு, இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பயப்பட வேண்டியதில்லை, சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு காலகட்டம், நல்ல நல்ல ஒன் ஆஃப் the luckiest பீரியட்னே சொல்லலாம். இல்லத்தரசிகளுக்குமே மனக்குழப்பங்கள் நீங்கி கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கிட்னி ஸ்டோன், இந்த ஜீரணப்பை கோளாறு, டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை, ஈரல், பித்தப்பை, இந்த மாதிரி இதில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணாங்க முன்னாடி, இப்போ அதுக்கு மாத்திரை சாப்பிட்ருக்கேன், இந்த மாதிரிலாம் இருந்தாலும் சரியாயிடும். அப்படி எதுவும் இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுனாலும் பயந்துக்க வேணாம், அது சீக்கிரமாக சரியாயிடும். அதுதான் அந்த டைமில் வந்துட்டு சரியாகிற மாதிரி தான் ஒரு அமைப்பு, சரிங்களா? பெண்களாக இருந்தால் அந்த பீரியட்ஸ் டைம், மாத விலக்கு காலகட்டங்களில் வந்துட்டு உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சங்கடங்களை, வெள்ளைப்படுதல், அந்த மாதிரி ஏதாவது ஓவர் எக்ஸசிவ் ப்ளீடிங் ஆர் சரியான டைமுக்கு வராமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏதாவது சில நேரங்களில் வரலாம். பயப்பட வேணாம். சத்தான ஆரோக்கியத்தை சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குங்க, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க, அதுவும் சரியாக போயிடும்.
பாரம்பரிய தொழில்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிற பட்சத்தில் விவசாயம், இந்த மரம் வளர்த்தல், ஆசாரி, அது இது, மாடு மேய்க்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி பல நூற்றாண்டுகளாக கண்டினியூ பண்ணக்கூடிய தொழில்களாக இருக்கிற பட்சத்தில் சனி வலுவாக இருக்கார், ஆனால் 8ல் இருக்கார். ஸோ என்ன பண்ணால் எப்பயுமே செஞ்சிட்ருக்கிற ஒரு மெத்தடை விட்டுட்டு புதுசாக ஒரு மெத்தடில் தொழில் பண்ணிங்கன்னா லாபம் பார்க்கலாம். புரிஞ்சதுங்களா? அஷ்டம சனி வரும்போது உங்களை ஏதாவது மாற்ற வைப்பார். பண்ணிட்டு இருக்கிற ஸ்டைலை மாற்றணும், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாற்றணும். உங்களை நீங்களே மாற்றிக்கலன்னா காலத்தில் அழிஞ்சு போயிடுவீங்க. புரியுதுங்களா? எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து பண்ணிட்டுருக்கேன் இதே மெத்தடு தான் அப்படின்னா இப்போ அதில் ஏதோ சேஞ்ச் பண்ண வேண்டிய டைம், பண்ணலைன்னா கஷ்டம். சரிங்களா? சரி, வெளிநாடு போகணும்னு நினச்சி அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் தடங்களாக தான் இருக்கும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, விடாமுயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கும் யூடியூப் வீடியோ, ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஆழமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய தொழில் அமைப்புகளும் மிகச் சிறப்பானதாகவே அமையும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சிறப்பாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. மொத்தத்தில் அமைப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, கவலை ஒன்றும் இல்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்துட்டிங்கனாக்க அம்பாள், பெண் தெய்வங்கள். சரிங்களா? அதே மாதிரி முருகப்பெருமான். சிக்கல் சிங்காரவேலரை உங்கள் வீட்டில் ஃபோட்டோ இருந்தால் அல்லது நீங்கள் போயிட்டு வந்து அவருடைய உருவம் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் அதை வந்து மனசுக்குள்ளே நினச்சி வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் இரத்த சிகப்பு நிற பூக்கள். அனுகூலமான திசை வடமேற்கு மற்றும் வடக்கு திசை. நேயர்களே, இந்த பதிவில் நான் பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தயவு செஞ்சு முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா நல்லது, பார்க்கலைன்னா ஒரு தடவை போய் ரிவைண்ட் பண்ணி திருப்பி பாருங்கள் ஃபுல்லாக. இதில் சொல்லியிருக்க விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் ரிசல்ட் என்ன அப்படின்றது அடுத்த இது மந்தோட வீடியோவில் உங்களால் போட முடியும். ஸோ எங்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது ஆகலை அப்படின்றது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பதில் சொல்லிவிடுவேன். வேறு பெரிய கேள்வி, ஜாதக பலன் பார்க்கணும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை, வேறு ஏதாவது அமானுஷ்யமான பிரச்சனைகள் இருக்குது, வேறு ஏதாவதுனாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்துடலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.